அப்ப தவத்தினுடைய தன்மை எவ்வளவு தூரம் பயணிக்கணும்னு பாருங்க. அது உங்களுடைய பிரார்த்தனையில் இருக்குது. இது உண்மையா காலம் பத்தாது, இப்ப சொல்லிட்டு இருக்கிறதுல வந்து காலம் பத்தாது. ஆனா இறைவன் இறைவன் கிட்ட நீங்க ஒப்படைக்கும் போது முழுமையான சரணாகதி அடைஞ்சீங்கன்னா இறைவன் புறத்திலிருந்து கருணையாளன் உங்களுக்கு அந்த தவத்தை மேன்மையாக்கி வேகமாக்கி ஒரு கண நேரத்துல கூட உணர வைக்கக்கூடிய ஆற்றல் இறைவனிடம் இருக்கு. நம்ம சிந்திச்சு பார்த்தா அதுக்கு எட்டாது. மனித அறிவு கொண்டு எட்டவே முடியாது, கண்டிப்பா எட்ட முடியாது, எந்த மனித அறிவுக்கு எட்டாது. ஆனா எந்த மனிதன் முழுமையா பரிசுத்த நிலையில மனதை வச்சு முழுமையான நிலையில உறுதியான நிலையில இறைவன் கிட்ட ஒப்படைக்கிறானோ சரணடைகிறானோ அவனுக்கு படைத்த இறைவனுடைய கருணை கொண்டு இறைவன் அத்தனையும் காட்டி கொடுப்பான். எந்த மனிதன் இறைவனை பொருந்திக் கொள்றானோ அந்த மனிதனுக்கு இறைவன் அனைத்தையும் காட்டி கொடுப்பான்ங்கிறதுக்கு உண்டான அத்தாட்சியா இருக்கு.